SRM நிறுவனத்திற்கு 30 ஆண்டுகள் குத்தகைக்கு விடப்பட்ட ஹோட்டல் குறித்த நடவடிக்கை அரசாணையின்படியும் ஒப்பந்தப்படியும் தான் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
இதுகுறித்த அரசின் செய்திக்குறிப்பில் திருச்சி மாவட்டம் கொட்டப்பட்டு கிராமத்தில் 4.70 ஏக்கர் பரப்பளவிலான தமிழ்நாடு சுற்றுலா கழகத்திற்கு சொந்தமான ஹோட்டல் 1994இல் 30 ஆண்டுகள் குத்தகைக்கு SRM நிறுவனத்திற்கு விடப்பட்டது. இந்த ஒப்பந்தம் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் அந்த நிறுவனம் ஒப்பந்தத்தின்படி சுற்றுலா கழகத்திடம் ஒப்படைக்கவில்லை என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்தப்படியும் அன்றைய அரசாணையின்படியும் ஆண்டுக்கு 7% வருடாந்திர குத்தகை தொகை கணக்கிடப்பட்டு மொத்தம் 47,93,85,941 ரூபாய் செலுத்த வேண்டிய நிலையில் அந்த நிறுவனம் இதுவரை 9,08,20,104 ரூபாய் மட்டுமே செலுத்தியுள்ளதாகவும் செய்திக்குறிப்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இன்னமும் 38,85,65,837 ரூபாயை செலுத்தாமல் பாக்கி வைத்துள்ள SRM நிறுவனம் பல கோடி ரூபாய் செலுத்தாமலேயே 30 ஆண்டுகளாக ஹோட்டலை நடத்தி வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் SRM நிறுவனம் குத்தகைக்கு நடத்தி வந்த ஹோட்டல் சம்பந்தமாக தமிழ்நாடு சுற்றுலா கழகம் ஒப்பந்தப்படியும் அரசாணைப்படியுமே நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் செய்திக்குறிப்பில் கூறியுள்ளது. ஆனால் SRM நிறுவனம் தவறாகவும் உண்மைக்கு புறம்பாகவும் ஊடகங்களில் தகவல்களை தெரிவித்துள்ளதாகவும் ஆனால் அரசாணைப்படிதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் தமிழ்நாடு அரசின் செய்திக்குறிப்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.